ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ், அழகா எக்கோஸ் ஆஃப் the soul அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எக்கோ போடின் சொல்லியிருக்கிற நிறைய விஷயங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பரமாத்மா. இது வந்துட்டு இதுலயும் நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. சோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இது வரைக்கும் நாம வந்துட்டு சோல்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மேல ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ் எப்படி இருக்கு, ஒரு ஆன்மா பிறக்கும் போது என்ன நடக்கிறது, பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன திட்டங்கள் இடுது, பிறந்த பிறகு வாழ்க்கை எப்படி பயணிக்கிறது, எதற்காக இத்தனை பிறவிகள் அப்படிங்கிற விஷயங்கள், இறப்பு, இறப்புக்கு பிறகு ஆன்மா செல்லும் இடம், இப்படி பல விஷயங்களை நாம இந்த புத்தகத்தின் மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, என்னன்னா கடவுள். கடவுள்னா என்ன அப்படிங்கறத நாம பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். கடவுள்னா அந்த வார்த்தையை சொன்னாலே வந்துட்டு பல விதமான உணர்வுகள் எல்லாருக்குள்ளேயும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள், எல்லாருக்குமே கடவுளை பத்தி பல விதமான நம்பிக்கைகள் உண்டு. நம்ம தலையெழுத்தை எழுதுறது அவருதான், நம்ம தப்பு செஞ்சா தண்டனை கொடுக்கறது அவருதான், இல்லைன்னா மேல இருந்து அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. இப்படி கடவுள் நம்பிக்கையில இருக்கிறவங்க, நமக்கு எதுவா இருந்தாலும் அவர் காப்பாத்துவாரு, அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்துட்டு பல விதமான கருத்துக்கள். அதுவே கடவுளை எதிர்ப்பவர்கள் கூட இருக்காங்க இல்லையா? அவங்க என்ன செய்வாங்க, கடவுள் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கிறவர்கள் கூட இருக்காங்க. பிடிக்காது, கடவுளை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது, அப்படி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. கடவுளை நினைச்சு புலம்புறவங்க கூட இருக்காங்க. எல்லா கஷ்டத்துக்கும் அவர் தான் காரணம், என்ன இப்படி படைச்சிட்டாரு, எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்திருக்காரு, கடவுளுக்கு இதுதான் வேலையா, உண்மையாகவே கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள், கடவுள் அப்படின்னாலே நமக்கு இருக்கிற கருத்துக்கள் நிறைய இருக்கு. ஆனா கடவுளை நம்ம எங்க தேடுறோம் அப்படின்னா, நமக்கு வர்ற கஷ்டங்கள் வரும்போது அவர் வந்துட்டு நம்ம காப்பாத்துவாரு, நம்மளை எப்படியாவது உதவி செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டங்களை வைத்துதான் கடவுளை தேடுகிறோமே தவிர உண்மையாகவே கடவுளை யாருமே தேடுவதில்லை. நல்லா இருக்கும்போது எதிர்பார்த்திருப்போமா அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கஷ்டம் வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம், ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அப்பதான் நம்ம கடவுளையே நினைச்சு பாக்குறோம். சோ உண்மையான ஆறுதலுக்காக மட்டுமே கடவுளை யாருமே தேடுறது கிடையாது.
எல்லாருமே வந்துட்டு தன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை தேடுறாங்களே தவிர யாருமே உண்மையான கடவுளை தேடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமக்கு இருக்கிற நோய்கள், துன்பங்கள் எல்லாத்துல இருந்தும் என்னை காப்பாத்து, நல்ல படிப்பு வேணும், வேலை வேணும், இப்படி எவ்வளவோ சொல்லிட்டு போலாம். இதுக்காக மட்டுமே கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை அவங்களுடைய சிஷ்யர்கள், அதாவது எக்கோ அவங்க சிஷ்யர்கள் வந்துட்டு கேக்குறாங்களாம், உலகத்துல எவ்வளவு போர்கள் நடந்துட்டு இருக்கு, சுனாமிகள் வருது, பூகம்பங்கள் வருது, எத்தனை உயிர்கள் பலியாகுது, இதெல்லாம் கடவுள் பாத்துக்க மாட்டாரா? இதெல்லாம் சரி செய்ய மாட்டாரா? ஏன் கடவுள் அந்த நேரத்துல யாரையும் காப்பாத்தல அப்படின்னு கேக்குறாங்க. நாம தனியாகவோ இல்லைன்னா குழுவாக அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் அவர்தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் எதுக்காக வருது? நாம ஒரு தனிமையை ஃபீல் பண்றோம், ஒரு கஷ்டத்தை ஃபீல் பண்றோம் அப்படின்னா ஏன் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னா, நீங்க அந்த பரமாத்மாவை உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக, உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற இணைப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. நீங்க அந்த பரமாத்மாவோடு இணைஞ்சிருக்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஏன்னா கடவுள் யார் அப்படிங்கிறதையே நம்ம மறந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வந்துட்டு. நம்ம கடவுள், நம்ம முற்பிறவிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா கடவுளை பத்தி நமக்கு இருக்கிற அபிப்பிராயங்கள் இன்னைக்கு நம்ம கண்ணை மூடிட்டு யோசிச்சா கூட நமக்கு கடவுளை பத்தி என்னென்ன யோசிக்கிறோம் நாம அப்படின்றது தெரியும். எங்க எங்க எந்தெந்த வார்த்தைகளை யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ கடவுள்னா நம்ம எந்தெந்த உருவத்துல வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம யோசிக்கிறோம். ஒரு முறை வந்துட்டு எக்கோ அவங்க வந்துட்டு அவங்க மாஸ்டர்ஸ கேக்குறாங்க, அதாவது கைடட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள கேக்குறாங்க வந்துட்டு கடவுள் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வந்துட்டு ஒரு வெள்ளையான உருவத்தை காட்டுறாங்க, ஒரு பந்து மாதிரி இருக்கிற ஒரு வெள்ளையான உருவம். அதுல வந்துட்டு ஆற்றல், அதனுடைய அதிர்வுகளை காட்டுறாங்க வந்துட்டு. ஒரு எலக்ட்ரிசிட்டி இருந்தா எப்படி இருக்குமோ, அந்த கரண்ட் இருந்தா எப்படி இருக்குமோ, அதே போல அந்த ஆற்றல் வந்துட்டு ஒரு துடிப்போடு அதுக்குள்ளார இருக்கு. அந்த அந்த பந்தை காட்டுறாங்க அவங்க. அது கொஞ்ச நேரத்துல விரிவடையுது. விரிவடையும் போது அதுல இருந்து சின்ன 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 துகள்களா பிரிந்து வருது. அப்போ அவங்க சொல்றாங்க, அந்த பெரிய பந்து தான் கடவுள், அதுல இருந்து பிரிந்து வர்ற அந்த துண்டுகள் தான் ஆன்மாக்கள். அந்த ஆன்மாக்கள் தான் இப்படி பலவித அனுபவங்களுக்காக இந்த பூமி மேல வருது. சோ அங்க எப்படி இருக்காங்க கடவுள் அப்படின்னா ஒரு பந்து, வெள்ளையான பந்து, பல பலன்னு இருக்கிற பந்து.
அது விரிவடைந்து அதிலிருந்து பிரிந்து வருது ஆன்மாக்கள் எல்லாமே வந்துட்டு. அங்கிருந்து வரும்போது நம்ம கடவுள் கிட்டதான் இருக்கிறோம் அந்த இடத்துல. ஆனா போக போக நாம என்ன ஆகிறோம் அப்படின்னா, நம்ம அனுபவங்களுக்காக நாம இந்த பூமிக்கு வரோம், இங்க அனுபவங்களை எல்லாம் சேகரிக்கிறோம். அவர்கிட்ட இருந்து தூரமா இருந்து இன்னும் கத்துக்கிறோம் நாம வந்துட்டு. சோ இந்த பாடங்களை கத்துக்கிறதுக்காக நாம பூமிக்கு வரும்போது ஒரு முறை இந்த பூமியில பிறந்த பின்னாடி நமக்கு என்ன ஆகுது, இந்த உடல் அப்படின்னு சொல்லிட்டு வருது, புத்தி மனம் அப்படிங்கிறது உருவாகுது. இது வரைக்கும் நமக்கு கடவுளுக்கும் இருந்த அந்த இணைப்பு தூரமாகுது. ஏன் தூரமாகுதுன்னா, இந்த உலகத்துல இருக்கிற இந்த விஷயங்கள்ல நம்மளுடைய புத்திய அதிகமா யூஸ் படுத்துறோம். அதாவது நம்மளுடைய மனம் அதிகமா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அந்த அதிகமா வேலை செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள அவர் இருக்காரு இல்லையா, அந்த துண்டாதான் நாம வந்திருக்கிறோம் இந்த இடத்துல. ஆனா அந்த இறைத்தன்மையை நாம மறந்து போகிறோம். வெளியே தேடுறோம். எங்கெல்லாம் தேடுறோம்? நம்ம மனசுல எதெல்லாம் சந்தோஷம்னு நினைச்சிட்டு நம்ம வாழறோமோ அதுக்குள்ள தேடுறோம். உண்மையான சந்தோஷம் எங்க இருக்குன்னா நமக்குள்ள இருக்கு. ஆனா அதை விட்டு நாம வெளியே வந்துடுறோம். நாம அதை மறக்கணும்ன்றதுக்காக என்ன பண்றோம்னா, வெளியே ஏதாவது ஒரு சந்தோஷம், ஏதாவது ஒரு ஆசைகளை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி நாம ஓடிட்டு இருக்கிறோம். ஏன்னா திரும்ப அங்க போகணும் அப்படின்றதுக்காக நாம அதுல இருந்து தூரமாகிறோம். ஒரே காரணம் இந்த உலகத்தில் இருக்கும் ஆசைகள், இங்க இருக்கிற ஆசைகள், அதன் மேல இருக்கிற நம்மளுடைய பற்று. அதனால இங்கே நாம தேடிட்டு இருக்கிறோம். ஒரு எக்ஸாம்பிளா நீங்க யோசிக்கலாம். நாம வந்துட்டு மரம் செடி கொடிகள் இருக்கிற அந்த காட்டு பிரதேசத்துல ஆறுகள் இருக்கும் இடத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆரம்ப காலத்துல. ஆனா படிப்படியா நாம எங்க வரோம்? விவசாயம் கத்துருக்குறோம், ஒரு ஊரா உருவாகுது. அதுக்கப்புறமா அந்த ஊரை விட்டுட்டு ஒரு சிட்டிக்கு வராங்க, அங்க வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. இங்க வந்துட்டு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். எதுக்கு மனிதன் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான்னா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த மூணு அத்தியாவசியமான தேவைகளுக்காக மனிதன் உண்மையிலேயே சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். தானும் தன்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை எல்லாத்தையுமே செய்துட்டு இருக்காங்க. இதுல என்ன பண்றாங்க, வேகமா இயந்திரத்தனமா ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வாரம் முழுக்க வேலை செய்யறாங்க. கடைசியில ஒரு நாள வந்துட்டு என்ன பண்றாங்க, லீவ், அதனால என்ன பண்றாங்க, வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணணும். 6 நாள் இல்லைன்னா 5 நாள் நான் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டேன், அதனால எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, உடனே கிளம்பிட வேண்டியது அந்த ஒரு நாள் 2 நாள் என்ஜாய் பண்றதுக்காக. எங்க ஊரு கிருஷ்ணகிரி டோல்கேட் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே ஈவினிங் ஒரு 2 கிலோமீட்டருக்கு இருக்கும் அந்த கியூ. அதே போல சண்டே திரும்ப ஆப்போசிட்ல வந்துட்டு ஒரு 2 கிலோமீட்டருக்கு இருக்கும் அந்த கியூ வந்துட்டு. அவ்வளவு ஜனங்களும் ஒவ்வொரு வாரமும் இங்க போயிட்டு இருக்காங்க, இங்க வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நாள் ரெண்டு நாளுக்காக ஓடிட்டு இருக்கிறோம். சரி, அவங்க எங்கதான் போறாங்க அப்படின்னா ஊரை சுத்துறது, குடிக்கிறது, கும்மாளம் அடிக்கிறது, அங்க அப்புறம் என்ன பண்றது, அந்த உணவு, என்ன உணவு நம்ம சாப்பிடுறோம், அங்க போயிட்டு சுத்தும் போது அங்க எது கிடைக்குதோ அத சாப்பிடுறோம். அந்த உணவு சரியா தவறா அத பத்தி எந்த யோசனையும் நமக்கு கிடையாது. நான் என்ஜாய் பண்றேன் லைஃப வந்துட்டு, நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் செய்யலன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு நியூ இயர், எல்லாரும் போய் செலிப்ரேஷன் பண்ணணும். ஒருவேளை இந்த மது, சிகரெட் எல்லா விஷயமும் இருக்கு. சோ மது, மாமிசம், சிகரெட்டு, பார்ட்டி, இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கு. ஒருவேளை இதை வந்துட்டு அவங்க செய்யல அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்கள என்ன நினைக்கிறாங்கன்னா, வாழ்க்கைய அனுபவிக்க தெரியாதவன், இனியெல்லாம் ஏன்டா எனக்கு ஃப்ரெண்டா பிறந்த, ஏன்டா என் கூட ஃப்ரெண்டா இருக்கிற, ஏதோ கொலை குத்தம் செஞ்ச மாதிரி இருக்கும் யாராவது வரலன்னா, அதுக்காகவே வாயை மூடிட்டு போக வேண்டியதா இருக்கும். சோ இங்க என்ன பண்றோம், ஓடிட்டு இருக்கிறோம் நாம வந்துட்டு. உண்மையிலே எதுக்காக ஆரம்பிச்சோம்? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். உண்ண உணவு, இன்னைக்கு வந்துட்டு உணவு நம்ம உடலுக்கு ஏத்ததா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஆனா சாப்பிடணும், சாப்பிட்டுட்டே இருக்கணும். நாம வந்துட்டு எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல நாம சாப்பிடணும். உடை எக்கச்சக்கமா எக்கச்சக்கமா ரொப்பி வச்சுக்கிறோம் நாம வந்துட்டு. ஏன்னா வெளியே போயிட்டே இருக்கிறோம் இல்லையா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வேணும். ஒரு முறை போட்டது இன்னொரு முறை நாம போடக்கூடாது. சோ அப்படி நாம ஓடிட்டு இருக்கிறோம். இருக்க இடம், இருக்கிற இடம் என்ன இருக்கு நமக்கு வந்துட்டு, அந்த இடத்துக்கு இன்னைக்கு எல்லாமே வந்துட்டு கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா வந்துட்டு அந்த இடத்துல கூட நம்ம சந்தோஷமா இருக்கிறோமானா வந்து நிம்மதியா தூங்க முடியல நம்மளால வந்துட்டு, வேலை அதிகமாக இருக்கு. சோ இப்படி எதுக்காக ஆரம்பிச்சோமோ அதுவே நமக்கு தெரியாம நாம வந்துட்டு ஓடிட்டு இருக்கிறோம். அது மாதிரிதான் நாம இங்க வந்த பின்னாடி எதுக்காக வந்தோம் அப்படிங்கிறதையே நாம மறந்து போறோம்.
அதுக்கு ஒரு சின்ன அழகான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க அவங்க வந்துட்டு. அவங்க கர்ப்பமா இருக்கும் போது அந்த குழந்தைய வந்துட்டு அவ்வளவு அழகா கொஞ்சி பேசி வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அன்பா பாத்துக்கிறாங்க. பாதுகாப்பு, அவங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ, அதுக்கு எவ்வளவு ஊட்டச்சத்து கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய அவ்வளவு அழகா பாத்துக்கிறாங்க. அதுகிட்ட டெய்லி பேசுறது செய்யறதுன்னு இப்படி எல்லாமே செய்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும், குழந்தை பிறந்தா அது தான் கிட்ட இருக்காது, அதை நான் தத்து கொடுக்கணும் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியும் வந்துட்டு. சோ அது புது இடத்துக்கு போகுது, புதிய குடும்பத்தோட இருக்கும், புதிய உறவுகளோட இருக்கும், சந்தோஷமா இருக்கும், அன்பா இருக்கும். ஆனால் எங்கேயோ நாம இத்தனை நாள் பழகின ஏதோ ஒண்ணு நம்ம விட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு இருக்கும். அது போலதான் உங்களுக்குள்ள கூட நீங்க அந்த கடவுளை விட்டு தூரமா போக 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 உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். அந்த வெறுமை அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். அந்த வெறுமையை நிரப்புறதுக்காக தான் நாம எங்க ஓடிட்டு இருக்கிறோம்னா வெளியே தேடிட்டு இருக்கிறோம். நாம பாக்குற எல்லா விஷயங்களையும் அந்த கடவுள் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தேடிட்டு இருக்கிறோம். ஆனா வெறுமை அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா உங்களுக்குள்ள இருக்கு. தூரமாகிறோம், ரொம்ப தூரமா வந்துட்டோம். அதனாலேயே நமக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு துன்பங்கள், எதையுமே நம்ம புரிஞ்சுக்க முடியாத நிலைக்கு நாம இன்னைக்கு போயிட்டோம். அந்த கேப் எங்க இருந்து தூரமா வந்திருக்கிறோமோ அந்த கேப்பை ஃபில் பண்ணணும். நாம வந்துட்டு நம்ம உலகத்தை நாம திரும்ப பார்க்கணும். ஒரு முறை எக்கோ அவங்க மேல ஆன்ம உலகம் பார்க்க போகும்போது கீழே இருந்து அவங்க தம்பி குரல் கொடுப்பாங்க இல்லையா வந்துட்டு, நீ கடவுளை பாரு கடவுளை பாருன்னு சொல்லிட்டு. இவர் அந்த நேரத்துல தேடுறாங்களாம் எக்கோ அவங்க, கடவுள் அப்படிங்கிறவரு எங்கேயாவது இந்த உலகத்துல இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தனியா கடவுள் அவங்களுக்கு எங்கேயுமே தெரியல. அவங்களுக்கு அந்த இடம் முழுக்க இந்த இறை உணர்வு அவங்களால உணர முடியுது. முழுக்க முழுக்க அதால நிரப்பப்பட்டிருக்க ஆஸ்ட்ரல் வேர்ல்டு எல்லாமே வந்துட்டு அங்க இருக்கிற பூக்கள், செடிகள், மரங்கள், நீர்வீழ்ச்சிகள், மலைகள், பள்ளத்தாக்குகள், மனிதர்கள், இப்படி எங்க பார்த்தா, அதாவது ஆன்மாக்கள், இப்படி எங்க பார்த்தாலும் என்ன தெரியுது அப்படின்னா எல்லாமே அந்த கடவுளின் வடிவமா தெரியுதே தவிர அந்த உலகத்துல தனியா கடவுள் அப்படிங்கிறத நான் பார்க்கல எங்கேயுமே வந்துட்டு. இவர்தான் கடவுள், இதுதான் அவரிடம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் அவங்க குறிப்பிடல. சோ கடவுள் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் அன்பாகவும் கருணையாகவும் நிறைந்திருக்கிறார்.
கடவுளை ஒருத்தர் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க, உருவம் இல்லாதவர், இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொல்வாங்க. கடவுள் அப்படிங்கிறவர் எல்லாருக்குள்ளேயும் நிறைந்திருக்கிறார். எப்படி அந்த பந்துல இருந்து துண்டு துண்டா வருதோ அது மாதிரி வந்தவங்க தான் நாம. நமக்குள்ளதான் அவர் இருக்காரு. ஆனா நாம எங்க தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னா வெளியே தேடிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும்போது எப்படி கத்தி கூச்சல் போடுறோம், என்னை ஏன் காப்பாத்தல, என்னை ஏன் கைவிட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்துறோம். அதாவது எக்கோ அவங்க வந்துட்டு சின்ன வயசுல இருந்து ரொம்ப துன்பப்பட்டிருக்காங்க. அவங்க தான் சின்ன வயசுல இருந்து இந்த கடவுளை நான் தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படியெல்லாம் அவர் தேடுறாங்க அப்படின்னா, தனக்கு பிரச்சனைகள் வருது இல்லையா, அப்பெல்லாம் சின்ன வயசுலயே அப்பாவுக்கு ஏதாவது ஆகி வீட்டுக்கு வராம இருக்கணும். ஏன்னா அவரு நிறைய குடிப்பாரு, நிறைய குடிப்பழக்கம் இருந்தது அவருக்கு வந்துட்டு. ஆகையால அப்பா வீட்டுக்கு வரக்கூடாது, அப்பானாலே அவங்களுக்கு அவ்வளோ பயம் அப்படின்னு நினைப்பாங்களாம். அவரு வரக்கூடாது, இந்த குடி மது தயாரிக்கிற இந்த ஃபேக்டரி எல்லாமே அழிஞ்சு போயிடணும், அந்த பாட்டில் எல்லாம் காணாம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிப்பாங்க இவங்க வந்துட்டு. தன்னுடைய நானும் என்னுடைய சகோதரியும் ரொம்ப அழகா இருக்கணும், காலேஜ்ல போகும்போது பசங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, அந்த பயம் எனக்குள்ள இருந்து போகணும், எனக்குள்ள தன்னம்பிக்கை வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆனா இதுல எதுவுமே தனக்கு நடக்கல. இந்த காலேஜ் படிக்கும்போது குடிபோதைக்கு நான் அடிமையாக கூடாது, குடிபோதை பக்கத்திலேயே நான் குடி அப்படின்றதுக்கே நான் போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப வேண்டினேன். ஆனா தலை கீழா மாறிச்சு எல்லாமே வந்துட்டு. எனக்கு இருக்கிற இந்த சக்திகள் எல்லாமே வேண்டாம், இது எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டேன். ஆனாலும் அதுவும் நடக்கல. எனக்கு இருக்கிற நோய்கள், அவங்களுக்கு வந்துட்டு 1980ல வந்துட்டு ரொம்ப பண கஷ்டம் வருது, உடல் வந்துட்டு சரியில்லாம போகுது. 4 முறை ஆப்ரேஷன் பண்றாங்க அவங்களுக்கு. ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் கேப் விட்டு பண்ண பண்ண அது வந்துட்டு நிறைய செலவாகுது. சோ அந்த செலவை சமாளிக்க கையில பணம் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க மாஸ்டர்ஸ், எல்லாருக்கும் கைட் பண்றவங்க, எல்லாருக்கும் வந்துட்டு சோல்ஸ் கூட பேசுறவங்க. ஆனா தன்னுடைய சக்தியை அவங்க தெரிஞ்சிக்காத போது என்னவெல்லாம் அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்றத பாருங்க. எனக்கு என் மேல எனக்கு நம்பிக்கை வரணும், அதுக்கு ஏதாவது செய். என்ன நாம் நம்பவே என்னால முடியல வந்துட்டு. என் மேல எனக்கு நம்பிக்கை வரணும், ஏதாவது எனக்கு உதவி செய், என் கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கடவுள்கிட்ட முறையிடுவாங்களாம். ஆனா ஒண்ணு கூட எனக்கு நிறைவேறவே இல்லை. எல்லாமே வந்துட்டு கடவுள்னா அன்பானவர்னு சொல்றாங்க, கருணையானவர்னு சொல்றாங்க. ஆனா என்னுடைய வாழ்க்கையில நான் கஷ்டத்தை தவிர வேற எதுவுமே பார்க்கல. என்னுடைய எல்லா கஷ்டத்துக்கும் அவர்தான் காரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் வந்துட்டு நான் பிறந்ததுக்கு காரணம், நான் இப்படி கஷ்டப்படுறதுக்கு காரணம் எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டிட்டு இருப்பேன். ஒரு முறை வந்துட்டு போய் சர்ச்சில் போயிட்டு சண்டை போடுறாங்க. கடவுள்னா என்ன, கடவுள் ஏன் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு கிளர்க் சொல்றாரு, கடவுள் வந்துட்டு நீ இப்படி கத்தனா கேட்க மாட்டாரு, அவரு ரொம்ப அமைதியானவர், நீயும் அந்த அமைதியிலேயே தேடு கடவுளை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களுக்கு இன்னும் கோவம் வருது. அது எப்படி, அது நான் வந்துட்டு அவர் என்கிட்ட பேசணும்ல, அவர் எனக்கு சொல்லணும் இல்ல, ஏதாவது எழுதி காட்டணும் இல்ல, எதுவுமே எனக்கு செய்யலையே அவரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு வராங்க. ஆனா தன்னுடைய மனச அமைதிப்படுத்தவே அவங்களால முடியல. எத்தனையோ செஷன்ஸ் அட்டன் பண்றாங்க, பிரார்த்தனை கூட்டங்களுக்கு போறாங்க, Meditation கத்துக்கிறாங்க. ஆனா Meditation ல தன்னுடைய மனசை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. மனசை அமைதிப்படுத்தினாதான் உன்னால கடவுளை பார்க்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா மனசை என்னால அமைதிப்படுத்தவே முடியல. அப்படி இருக்கும்போது என்னால Meditation உம் நான் கைவிட்டுட்டேன், அதை கூட என்னால செய்ய முடியல எவ்வளவோ. அதனால இன்னும் என்னுடைய குடிப்பழக்கம் அதிகமாச்சு, குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாகிட்டேன் நான் அதுக்கப்புறமா வந்துட்டு.